Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய 20வது நாள், 20 டேஸ். நாளைக்கு வந்து 21 நம்மளுடைய வெயிட் லாஸ் சேலஞ்சை முடிய போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொடம்புளி வந்து நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க நான் ஊற வச்சது. இந்த கொடம்புளி வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டதால் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழித்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நைட் ஃபுல்லாக ஓவர் நைட் ஊற வச்சுருவோமா. இப்போ காலையில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு அது ஒத்துக்கலை அப்படின்னும் போது நீங்கள் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இது வந்து எனக்கு அதை குடிச்சிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா, சோயா பீன்ஸ் வந்து நான் கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன் அது. அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி, அப்புறம் வந்து ஒரு செவ்வாழை, கொஞ்சம் கிரேப்ஸு, இதுதான். இது பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட் அவருக்கு வந்து ரைஸ் வடித்தேன். நான் வந்து நார்மல் ரைஸ் எடுத்துக்கிறது இல்லை, மில்லட் ரைஸ் மட்டும்தான். அதனால் சரி அதை என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம், ஒரு 4 மிளகு, அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதை எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டு இப்படி காய வச்சுக்க வேண்டியது தான். நீங்கள் வந்து இதை விட நைஸாக அரைச்சாலும் நீங்கள் முறுக்கு மாதிரி பிசைஞ்சு விடலாம். நான் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக இப்படி அரைச்சிருக்கேன். இப்போ மதியம் லஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மதியம் லஞ்ச் என்ன அப்படின்னா நேற்று வச்ச அதே காரக்குழம்பு. ஏன்னா வந்து நேற்று நைட் அவர் சாப்பிட்டாரு, கொஞ்சம் மீந்துருச்சு, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ சூடு பண்ணிட்டேன். இப்போ சாதம் வந்து சுட சுட இப்போ வடிச்சது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேரட் பொரியல், ஒரு முட்டை, இதுதான் லஞ்சுக்கு எனக்கு. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தியான கேரட்டு, முட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வரகரிசி, இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான மெனுவாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரைஸ் போட்டு நீங்கள் இன்றைக்கி எப்படி சொல்கிறது, இப்போல்லாம் வெயில் காலம் அப்படின்றதால கொஞ்சம் தயிரும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட் எனக்கு இதுவே வயிறு ஃபில்லிங்காக ஆகிடும் போல், அதனால் தயிர் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை நான் வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பூஜை சாமான் வந்து போன வாரம் தான் தேய்ச்சது. நான் வந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் பூஜை பாத்திரம் தான் தேய்ப்பேன். ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும் தேய்ச்சிருவேன். ஒரு ஃபோன் வந்தது, ஜிம்முக்கு போகலான் தான் ரெடியானேன். ஒரு ஃபோன் வரவே அப்படியே வந்து நின்றுட்டேன், போவே இல்லை. அப்புறம் டைம் ஆகிடுச்சுன்னு விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் இருந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டீ கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து இஞ்சி பட்டை இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு மசாலா டீ மாதிரி எடுத்துக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மில்லட் மாவு தான். மில்லட் மாவுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்து கம்பு, கேழ்வரகு, சோளம், அதுக்கப்புறம் வந்து கோதுமை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கொடமிளகா, கேரட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து தண்ணி தெளித்து நம்ம கேழ்வரகு மாவு அடை செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் ஒரு வதக்கி எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டும் இதில் நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து கொஞ்சமாக பண்ணுறதால எதுக்கு அதை தனியாக வேறு வதக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டேரெக்டாகவே மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இது வந்து கோதுமை தோசை அவருக்கு வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து அவருக்கு இந்த மாதிரி அடைலாம் சாப்பிட்டுட்டுலாம் வந்து இருக்க மாட்டார், அது ஸ்நாக்ஸாக தான் சாப்பிடுவார்.
எப்படி இருக்கு மாமா?
அதனால்
சூப்பராக இருக்கா?
சரின்ட்டு அவருக்கு வேர்க்கடலை சட்னியும் கோதுமை தோசையும் செஞ்சு கொடுத்துட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அடை போட்டுட்ருக்கேன். அடை வந்து உண்மையாக சொல்கிறேன், அந்த கம்பு கேழ்வரகுலாம் இருக்கிறதால சோளெல்லாம் போட்டிருக்கிறதால அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கேழ்வரகு மாவுலேயும் ட்ரை பண்ணலாம், கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். பட் மில்லட் மாவுன்றது எல்லா மாவும் சேர்ந்து இருக்கிறதால ரொம்ப வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கிறதால கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து என்னென்னா ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக திருப்பி போட்டுறேன். அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்து காய்கறியும் வெந்து சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஒரு அடை தான் எடுத்துக்கிட்டேன். அதில் 2 அடை வந்தது கொஞ்சம் பாதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடை மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். அது கூட நான் வந்து நீங்கள் சட்னி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் அவரும் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் நான் வந்திருந்தால் பூ வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி பூ வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு பூ வாங்கிக்கிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸுமே பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் வந்து அதையும் வாங்கிட்டு மெயினாக வந்து திரி இல்லை, சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு பஞ்சு திரி தான் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். அதனால் சரி இப்போ பொங்கல் செய்ய சொன்னார். அப்பன்னு பார்த்தா பழுத்த பருப்பு இல்லை. சரி அதையும் வாங்கிட்டு.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து நேற்று மட்டும் அந்த கமெண்ட் மட்டும் சொல்கிறேன். நேற்று வந்து ஒரு 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து நடக்கவே மாட்டேங்குது, நான் இவ்வளோ வெயிட், ஒரு குறிப்பிட்ட வெயிட்டு சொல்லி இவ்வளோ வெயிட் இருக்கேன், என்னுடைய ஹைட் இவ்வளோ தான், ஆனால் வந்து எனக்கு வெயிட் கம்மியாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன சிஸ்டருக்காக நான் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். அதனால தான் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே கூடாது. நம்ம வெயிட் வந்து நம்மளால் குறைக்க முடியல அப்படின்ற தாட் மட்டும் நமக்கு வரவே கூடாது கண்டிப்பாக. எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய பிக்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்க பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அப்படின்னு. அப்போது நான் அந்த மாதிரி பிஃபோராக இருக்கும்போது நான் என்னால் முடியல, வெயிட் கம்மியாக மாட்டேங்குது அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்னா என்னுடைய வெயிட் லாஸ்ன்றது நடந்திருக்கவே நடந்திருக்காது. சரிங்களா? நீங்கள் சொல்கிற எல்லா ஸ்ட்ரகிளும் தாண்டி தான் வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா இன்னைக்கு வந்து 1 kg கம்மியாக காட்டுற மாதிரி காட்டும், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே 2 kg increase ஆகி காட்டும். அது எப்படி இருக்குன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுற மாதிரி அந்த மாதிரி வந்து ரொம்ப அவ்வளோ ஃபீல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். என்னடா அது நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம், வாக்கிங் போனோம், இவ்வளோ டயட் இருந்தோம், ஆனால் வந்து நமக்கு வெயிட் லாஸ் ஆகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதை பண்ணவே கூடாது. ஏன்னா நானும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ்ன்றதை கொடுக்கும். எந்த அளவுக்கு வந்து ஸ்லோவாக உங்களுக்கு வந்து வெயிட் கம்மியாகுதோ உங்களுக்கு வந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆகாது. சரிங்களா?
இதே வந்து டக் டக் டக்குன்னு வாரத்துக்கு 1 கிலோ அந்த மாதிரி குறைச்சிட்டு நீங்கள் வந்து அந்த டயட்டையோ இல்லை ஏதாவது சாப்பிட்றத நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அப்படியே டக்குன்னு வந்து வெயிட் வந்து கூடிடும். அதனால நீங்கள் வந்து என்னன்னா மாதத்துக்கு 1 கிலோ குறைஞ்சா கூட ஓகே, சரிங்களா? நான் இந்த வாரம் நான் இவ்வளோ குறைச்சிருக்கேன், அடுத்த வாரம் ஏறிடுச்சு அப்படின்றத ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் நெக்ஸ்ட் தொடர்ந்து பண்ணும்போது அது வந்து ஆஃப் கேஜி ஏறி இருக்கிறது அப்படியே 1 கேஜாக உங்களுக்கு வந்து கம்மியாயிடும், சரிங்களா? அந்த ஆஃப் கேஜி 1 கேஜி இன்க்ரீஸ் ஆகி கம்மியாகிறதுன்றதை வந்து நீங்கள் மைண்ட் பண்ணிக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க, ஹெல்த்தியான ட்ரிங்க் எடுத்துக்கிறீங்க, எக்ஸசைஸு, வாக்கிங், இதெல்லாம் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது தான். நம்ம வந்து கெட்டதாக ஒன்று பண்ணி ஐயோ நம்ம பண்ணிட்டோம், நம்மளால் வெயிட் லாஸ் நடக்கலையே, இவ்வளோ எஃபெக்ட் போட்டோம் ஆனால் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலு, சரிங்களா? இது ஒல்லியாக இருக்கிறவங்களும் பண்ணி தான் ஆகணும். எக்ஸசைஸ் வாக்கிங்ன்றது வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்க தான் பண்ணணும் கிடையாது. ஹெல்த்தியாக இருக்கிறவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம்தான். ஏன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுன்றது மாறிடுச்சு, நம்மளுடைய உழைப்புன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு, எல்லாமே மிஷினோடைய லைஃப் ஆயிடுச்சு. ஒரு மிக்சி ஆகட்டும், ஒரு மாவு அரைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறது அப்படின்றது, ஒரு வீடு கூட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாயிடுச்சு. நம்ம உடல் உழைப்புன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு, சரிங்களா? அப்படின்னும் போது நம்மளுடைய தினமும் ரொட்டீனில் வந்து சாப்பிட்றது எப்படியோ, சரிங்களா, எல்லாமே அதே மாதிரி நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், இதே மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் வாக்கிங்ன்றதும் எக்ஸசைஸ்ன்றதும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஒன்றா இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுடைய போன் எல்லாமே வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீக் ஆகிடும். அதெல்லாம் ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கிங் அண்ட் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். இன்னொன்று டயட்டுன்றது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே மருந்து, நீங்கள் எதை சாப்பிட்டாலும் மருந்து அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் மருந்து தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கும். இதே வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு பீஸா, பர்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் ரைஸு, இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டில் இருக்கிறத சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, இந்த மாதிரி தேவையில்லாத ஐட்டம் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்பை இன்னும் நம்ம கெடுத்துக்கிறோம், சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு அவாய்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு 10 நாள் விட்டு பாருங்களேன், உங்களுக்கு அந்த சாப்பாட்டுடைய டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு பிடிக்காம போயிடும் இல்லையா? அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு உங்களுக்கு ஏற்றுக்கும், சரிங்களா? அதனால எந்த ஒரு முடிவுமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வந்து மெயினாக வந்து வெயிட் லாஸ் ஆகலைன்றதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னாவே நீங்கள் அங்கே தோத்துருவீங்க, சரிங்களா? அதை நினச்சி வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், சரிங்களா? நம்மளால் பண்ண முடியாதோ, நமக்கு வெயிட் லாஸ் ஆகாதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. 100% இந்த வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், நெக்ஸ்ட் இயர்லாம் நம்ம இப்படி மாற போகிறோம், இப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஹாப்பியாக வந்து இந்த ஜேர்னியை கொண்டு போனீங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் நடக்கும். நான் வெயிட் லாஸ் டிப்ஸ்ன்றது நிறைய கொடுத்துருக்கேன். காலையில் எழுந்து ட்ரிங்க் என்னென்ன குடிக்கலாம் அப்படின்றத ஐடியா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் உங்களால் என்ன ஃபாலோ பண்ண முடியுது, இல்லை உங்கள் உடம்பு பாடி கண்டிஷனுக்கு வந்து எது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து நல்லா கொடுக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து பாடி கிடையாது, எல்லாருக்கும் வெவ்வேறு ஒரு எப்படி சொல்கிறது மாறி. இப்போ என்னுடைய பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நான் மில்க் ஐட்டம்லாம் எடுத்தால் எனக்கு வந்து ஓவராக வெயிட் போட்டுரும், அந்த மாதிரி சொல்ல வரேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபுட் ஐட்டம் வந்து டக்குன்னு வெயிட் போட்டுரும். ஒரு சிலருக்கு அதை சாப்பிட்டா கூடமே வெயிட் போடாத இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு மெயினாக என்னென்னா டே ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கலோரிஸ் எடுத்துக்கிறோன்றது தான் வந்து மெயின். நான் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, ஒரு வடை மட்டும் சாப்பிட்டேன் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த கலோரிஸ் வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் வந்து ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டு, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு, இல்லை ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு, வெஜிடபிள் மட்டும், சாலட் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த டே ஃபுல்லாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒன் டே கலோரிஸ் வந்து கிடச்சிடும். சரிங்களா? நம்ம வந்து என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றோன்றதான் மேட்ரு. அதனால் வந்து எவ்வளோ குவான்டிட்டி சாப்பிட்றோன்றதும் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். இப்போ ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கிறதாண்டி பெரிய பவுல் ஃபுல்லாக எடுத்து அதே வெஜிடபிள் எடுத்துக்கிட்டாலும் கலோரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் குவான்டிட்டி முக்கியம். நம்மளுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் குவான்டிட்டி, கலோரிஸ் பேன் பண்ணி இருக்குது. அதே மாதிரி வந்து எக்ஸசைஸ் அண்ட் வாக்கிங் ப்ளஸ் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டு. சரிங்களா? நீங்கள் வந்து ப்ரெஷர் ஆகிக்கூடாது. இது எல்லாமே சேர்ந்து தான் வெயிட் லாஸ்ன்றது நடக்கும். நீங்கள் ஹெல்த்தியாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் கொண்டு போகிறோம்னு நினச்சிட்டு நீங்கள் கொண்டு போங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. சூப்பராக வந்து வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நான் பேசுகிறது வந்து ஏதாவது வந்து இப்படி அப்படி இருக்கலாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்றது தெரியும். நான் வெயிட்டாக இருக்கும்போது யார் யார் என்ன சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க, என்னால் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நான் செய்ய முடியாமல் இருந்தேன் அப்படின்றதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணி தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ எங்கள் ஹஸ்பண்டே எடுத்துக்கோங்களேன், அப்போ ரொம்ப ஃபேட்டாக இருக்கும்போதெல்லாம் வந்து ஓப்பனாக சொன்னால் வந்து ரொம்பலாம் அப்படியே இப்படி இருக்க அப்படி இருக்க அந்த மாதிரிலாம் சொல்லவும் மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் இப்போ நீ இந்த ட்ரெஸ் போட்டால் அழகாக இருக்குது, இப்படி இருந்தால் நல்லா இருக்கு அப்படின்றது வந்து அவங்களுக்குமே அதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஃபேட்டாக இருக்கும்போது வெறுக்கலை, பட் இருந்தாலும் நம்மள அந்த பாராட்டு, அதை ரசிக்கிற தன்மைலாம் வந்து அவங்களுக்கு கம்மியாயிடும். அது வந்து நம்மளே கூட சரி, ஒரு லேடிஸ் வந்து அழகாக இருக்காங்க, கரெக்டாக இருக்காங்கன்னா நம்மளே பார்க்க சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அதனால நம்ம ஹஸ்பண்ட் கணக்கு நம்ம வந்து அழகாக தெரியணும் அப்படின்னா அழகான்றதை தாண்டி நம்ம ஹெல்த்தியாக இருக்க போகிறோம். ப்ளஸ் இது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக போனஸாக கிடைக்குதுன்னு நினச்சிக்கோங்க. சரிங்களா? எல்லாரும் வந்து உங்களுக்கு வந்து இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு சொல்கிறது வந்து நமக்கு போனஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக தொடர்ந்து வந்து வீடியோஸ் பாருங்கள். இன்றைக்கி என்னுடைய வெயிட் வந்து நான் வந்து போடல. நாளைக்கு 21 டேஸ் வந்து நமக்கு முடிய போகுது. நாளைக்கு வீடியோவில் வந்து நான் எனக்கு எவ்வளோ வெயிட் லாஸ் டோட்டலாக நடந்திருக்குன்றதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.